வாழ்விட இழப்பு, சாலை விபத்துகள் மற்றும் வலைகள் அல்லது கம்பிகள் போன்ற நகர்ப்புற ஆபத்துகள்ல சிக்கிறது உட்பட பல சவால்களை எதிர்கொள்ளுதுங்க. ஆஸ்திரேலியாவில் இவை பாதுகாக்கப்பட்ட இனமா இருந்தாலும் சில பகுதிகளில் செல்லப்பிராணியா சட்டவிரோதமா பிடிப்பது ஒரு கவலையான விஷயமாவே இருக்கு. லாரிகீட் பேராலிசிஸ் சிண்ட்ரோம்னு அழைக்கப்படுற ஒரு விதமான நோய் தென்கிழக்கு ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்து மற்றும் வடகிழக்குல நியூ சவுத் வேல்ஸ் பகுதியிலையும் தாக்குதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான லாரிகிட்கள் இந்த நோய்க்கு முடங்கிருது. பாதிக்கப்பட்ட பறவைகள் பறக்கவோ சாப்பிடவோ முடியாமல் சிரமப்படும். இந்த விசித்திரமான நோய் குறிப்பா டிசம்பர்ல இருந்து பிப்ரவரி மாசத்துக்குள்ளதான் பரவுது. இந்த நோயை புரிஞ்சுக்கிற விஞ்ஞானிகள் இன்னும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல பூக்கக்கூடிய ஒரு வகையான தாவரத்துல இருந்து தான் நச்சுத்தன்மை இந்த பறவைகளை தாக்குதுன்னு நம்புறாங்க. நிம்மதியான விஷயம் என்னன்னா, விழிப்புணர்வு, பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் கூடு பெட்டிகளை நிறுவுதல் மற்றும் பூர்வீக மரங்களை நடுதல் போன்ற சமூக முயற்சிகளால நகர்ப்புறங்கள்ல இவற்றோட எண்ணிக்கை நிலையா அதிகரிச்சுக்கிட்டே வருது. IUCN பட்டியல்ல கூட இவை லீஸ்ட் கன்சர்ன்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது குறைந்தபட்ச கவலைப்பட வேண்டிய உயிரினங்கள்னு. இருந்தாலும் மகரந்த சேர்க்கை, உணவு சங்கிலி சமநிலை போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களுக்கு உதவியா இருக்கிற இந்த அழகான பறவை நிலைச்சு இந்த பூமியில வாழ நம்மால முடிஞ்சதை செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம இதை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிட்ட பகிருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதுல சேர்ந்து தொடர்ச்சியா எங்களோட இணைஞ்சிருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிருங்க. சீக்கிரமே வேற ஒரு வசீகரமான உயிரினத்தோட உங்களை சந்திக்கிறேன்.